நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்குடன் பிரதமர் அன்வார் சந்திப்பு. காசா போர் நிறுத்தத்திற்கு Malaysia அழைப்பு விடுத்துள்ளது. வெளியுறவு அமைச்சர் முகமது ஹசான். ஜொகூர் பாரு ராஜமாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். எரிபொருள் மானியம் குறித்து அரசியல்வாதிகள் பகுத்தறிவோடு பேசுங்கள், அரசியல் அழுத்தங்களுக்கு அரசாங்கம் தலை சாய்க்கக்கூடாது. பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் வேண்டுகோள். பிள்ளையின் கண்முன்னே மனைவியை கத்தியால் குத்தி கொன்ற கணவன், இப்போ கம்புங் சீமியில் பரபரப்பு.
பிரதமர் டத்தோஸ்ரீ anwaribrahim இன்று சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்கை சந்தித்து இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தினார். அன்வாரின் அழைப்பின் பேரில் வோங் 2 நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக நேற்று Malaysia வந்தடைந்தார். மே 15ஆம் தேதி பிரதமராக பதவியேற்ற பிறகு லாரன்ஸின் Malaysia வுக்கான முதல் பயணம் இதுவாகும்.
வாங் மற்றும் அவரது மனைவி லூ ஜ லூய் ஆகிய இருவரும் ஸ்ரீ பெர்டானாவில் இன்று மதியம் 1 மணிக்கு பிரதமர் அன்வாரை சந்தித்தனர். மேலும் இந்த சந்திப்பில் உயர்கல்வி அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir மற்றும் துணை வெளியுறவு அமைச்சர் டத்து முகமது அலாமின் ஆகியோர் கலந்து கொண்டனர். வாங்கின் வருகையானது Malaysia சிங்கப்பூரின் நீண்டகால உறவுகளை வலுப்படுத்துவதற்கான பகிரப்பட்ட உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. Malaysia வும் சிங்கப்பூரும் ஒருவருக்கொருவர் இரண்டாவது பெரிய உலகளாவிய வர்த்தக பங்காளிகளாக இருந்தன. சிங்கப்பூர் ஆசிய நாடுகளில் Malaysia வின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக இருந்தது. இரு நாடுகளிடையிலான மொத்த வர்த்தகம் 363.13 பில்லியன் மதிப்புடையது.
Malaysia வின் வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் பாலஸ்தீனத்தில் போர் நிறுத்துவதற்கான Malaysia வின் உறுதியான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தினார். ஜோர்டனில் காசாவில் மனிதாபிமான அவசர அழைப்பு என்ற தலைப்பில் நடந்த மாநாட்டில் முகமது ஹசான் மேற்கண்டவாறு கூறினார்.
காசாவில் நடந்த இனப்படுகொலையின் போது பாலஸ்தீனியர்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் தடை செய்யப்பட்டதையும் செவ்வாயன்று ஜோர்டனின் டெட் சீயில் நடைபெற்ற மாநாட்டில் அவர் பேசினார். அங்கு பாதுகாப்பாக தடையின்றி உதவி வழங்குவதற்கு இன்னும் உத்தரவாதம் இல்லை என்றார் அவர். இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்கள் Malaysia வின் உதவி தொடரணியை தாக்கியது மட்டுமல்லாமல் விநியோக மையத்தையும் இடித்தது. இந்த காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்கள் Malaysia வை அதன் மனிதாபிமான கடமைகளிலிருந்து தடுக்கவும் இல்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். நிரந்தரமான மற்றும் பயனுள்ள போர் நிறுத்தத்திற்கு தீர்வு இல்லாத நிலையில் எந்த ஒரு உடனடி மனிதாபிமான பதிலையும் நிறைவேற்றுவது சாத்தியமற்றது என்பதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று அவர் கூறினார். அமெரிக்காவின் 3 கட்ட முன்மொழிவு உட்பட ஒரு போர் நிறுத்தத்தை நோக்கிய நேர்மையான உறுதிமொழியை ஆதரிக்குமாறு அவர் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார்.
ஜோஹரில் மிகவும் பிரசித்தி பெற்ற ராஜ மாரியம்மன் ஆலயத்தின் திருப்பணிகள் அனைத்தும் சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்த நிலையில் அவ்வாலயத்தின் 7வது கும்பாபிஷேக விழா பிள்ளையார்பட்டி டாக்டர் பிச்சை சிவாச்சாரியார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. அருள்மிகு ராஜமாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
காலை முதல் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலய கலசங்களுக்கு கும்பநீர் ஊற்றப்பட்டது. மஇகாவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். அதேவேளையில் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டு ராஜ மாரியம்மனின் ஆசியை பெற்றுச் சென்றனர். ராஜ மாரியம்மன் ஆலயத்தின் திருப்பணி கும்பாபிஷேக விழாவிற்கு ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து ஆலயத்தில் மண்டல பூஜைகள் நடைபெறவுள்ளது. இதிலும் பக்தர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆலய தலைவர் ராஜசீலன் வடிவேலு கூறினார்.
எரிபொருள் மானியத்தை பகுத்தறிவு கொள்கையோடு செயல்படுத்த வேண்டும். குறுகிய மனநிலையோடு பேசும் அரசியல் குழுக்களின் அழுத்தத்திற்கு அரசாங்கம் செவிசாய்க்க கூடாது என்று வேண்டுகோள் விடுத்துள்ளது பினாங்கு பயனீட்டாளர் சங்கம்.
அரசாங்க தலைவர்கள் செல்வாக்கற்றதாக கருதப்படும் கொள்கைகளை செயல்படுத்தும் போது அது மிக சரியானதாக இருக்க வேண்டும் என்றார் அவர். இது நீண்ட காலத்தில் மக்களுக்கும் தேசத்துக்கும் பயனளிக்கும் வகையில் நமது பொருளாதாரத்தை மேலும் செழிப்பாக்கும் என்று கூறிய அவர், டீசல் எரிபொருளுக்கான இலக்கு மானியங்களுடன் தொடங்குவது சரியான நடவடிக்கையாகும் என்றார். மானியங்கள் தேவைப்படுபவர்களுக்கே அது சென்று சேர வேண்டும். அதில் அரசாங்கம் கவனமாக இருக்க வேண்டும். மானியம் என்பது அனைவருக்குமானதல்ல. இந்த பகுத்தறிவு கொள்கையை செயல்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் அதன் வசம் 4 பில்லியன் ரிங்கிட் சேமிக்க முடியும் என்று கூறியுள்ளது. மானியங்களை பெறுபவர்களுக்கு வசதிகள் வழங்கப்பட வேண்டும். இதனால் ஒரு காலத்திற்கு பிறகு அவர்கள் தங்கள் சொந்த காலில் நிற்க முடியும். கையூட்டுகளை சார்ந்திருக்கக்கூடாது. துஷ்பிரயோகங்கள் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்த கொள்கையின் செயலாக்கத்தை உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும் என்றார் முஹைதீன். எரிபொருள் மானியத்தில் சேமிப்புடன் அரசாங்கம் பொதுவாக நாட்டில் ஒழுங்காக இல்லாத பொது போக்குவரத்தை மேம்படுத்த வேண்டும். துரித சேவை பயணிகளுக்கு அதிக வசதிக்காக சிறப்பான பேருந்து வசதி அமைப்பை ஏற்பாடு செய்ய வேண்டும். இது ஆற்றல் சேமிப்பு, சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்க வழிவகுக்கும். சாலைகளில் தனியார் கார்களின் எண்ணிக்கையை குறைக்கும். ஆகவே அரசாங்கம் இது குறித்து ஆய்வு செய்ய வேண்டுமென முஹைதீன் அப்துல் காதர் கேட்டுக்கொண்டார்.
கம்போங் சிமியில் கருத்து வேறுபாடு காரணமாக 12 வயது மகள் கண்முன்னே அவளின் தாயை கத்தியால் குத்திக் கொன்ற ஆடவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார்.
இந்த சம்பவம் ஈப்போவின் கம்போங் சீமி எனும் பகுதியில் நிகழ்ந்தது. கணவன் மனைவி இடையிலான சண்டையானது பெரிதாக முற்றிய நிலையில் கணவன் தமது மனைவியை தலையால் தாக்கியும் கத்தியால் பலமுறை குத்தி கொலை செய்தார். தமது 12 வயது மகள் கண்முன்னே சம்பந்தப்பட்ட கணவன் மனைவியை கொலை செய்தான். காலையில் உணவருந்த வெளியே சென்று வீட்டிற்கு வந்தவுடன் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் குடும்ப வன்முறையால் பெரிதும் பாதிக்கப்படுபவள் என்று குடும்ப உறுப்பினர்கள் நிருபர்களிடம் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டு வருவதாக பேரா மாநில காவல்துறை தலைவர் Datuk Seri Mohamed Yusri Hassan Basri கூறினார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.